அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். மிதுனராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு திடீர் பண வரவு சந்தோஷத்தை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நன்மைகள் நடக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று வாகன யோகங்கள் அமையும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு இன்று கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.